Om Sairam. என் அன்பு குழந்தையே, எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் அதிக போராட்டங்களை சந்தித்து விட்டேன் என்று மட்டும் புலம்பி விடாதே. அதுவும் வேறு யாரிடமும் புலம்பி விடாதே. முக்கியமாக மூன்றாம் மனிதரிடம் புலம்பி விடாதே. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதிலும் மீண்டு வெற்றியின் பாதையில் செல்வதற்கு நான் வழி பிறப்பித்து விடுவேன். எந்த போராட்டமாக இருந்தாலும் அதை சந்தித்து வென்று வா. நாளை திங்களில் நிச்சயம் ஒரு திருப்பத்தை தரப்போகிறேன். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க மட்டும்தான் பிறந்திருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கான திருப்பம் நாளை வந்து கொண்டிருக்கிறது. இப்போது நிம்மதியாக தூங்கு. நிம்மதியான வாழ்க்கை உனக்கு நிச்சயம் காத்து கொண்டிருப்பதால் அந்த நிம்மதியை தேடி இப்போது தூங்கு. எதிர்காலத்தில் நீ சிறப்பாக வாழ்வாய். உனக்கு கிடைப்பதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது. நல்லது கிடைப்பதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது. விடிவு காலம் வந்துவிட்டது. காலம் காத்திருக்கிறது. காத்திரு, விடியும் வரை காத்திரு, விடியும் வரை காத்திரு என்று சொன்னேன். அந்த விடியல் நாளைதான். திங்களில் திருப்பத்தை மாற்றத்தை தந்து விடுகிறேன் உன் சாய். உன் பிரச்சனைக்கெல்லாம் விடிவு காலம் நாளை காலைதான். அதனால் தான் திருப்பம் என்று சொன்னேன். அது உன் திடீர் திருப்பம். இன்னும் சில நாட்களில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்லதொரு விடிவு காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்திரு. நாளை ஒரு திருப்பம் ஏற்பட்டவுடன் அடுத்தடுத்து உனக்கு நல்லது நடக்கத் தொடங்கி ஒட்டுமொத்தமாக விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். எது உன்னிட்ட நிலைக்கும் என்று நினைக்கிறாயோ அதுதான் உன்னை விட்டு விலகி போகிறது. அதற்குத்தானே நீ அழுகிறாய். நான் நினைக்கும் எதுவும் நிலைக்க மாட்டேங்குதே என்றுதானே அழுகிறாய். கவலைப்படாதே, அது உனக்கு தேவையில்லாததால் தான் உன்னை தள்ளிவிட்டு செல்கிறது. தள்ளிவிட்டு சென்றால் அது நல்லது என்று நினைச்சிக்கோ. எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதை புரிஞ்சுக்கோ. நீ துரோகி என்று சொல்லுவார்கள், சொல்லிவிட்டு போகட்டுமே. நீ துரோகி ஆகி விடுவாயா? நீ செய்வது தப்பு என்று பிழை சூட்டுவார்கள், சொல்லிட்டு போகட்டுமே. நீ தப்பு செய்யவில்லை, நீ சரியானதானே செய்கிறாய். சொன்னவர்கள் சொல்லிட்டு போகட்டும், அப்படியே ஒட்டி கொள்ளுமா? இல்லையே.
காலத்திற்கு பேசும் சக்தி இல்லை என்றாலும் காலம் நிச்சயம் அவர்களுக்கு பதில் சொல்லியே தீரும். அதை நீ மறக்காதே. அவர்கள் மறந்தால் பரவாயில்லை, உனக்கானது கடந்து போகும். உனக்கு எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்கிறாய். அந்த மனது யாருக்கு வரும்? அவனுக்கு வருமா? இல்லை. நல்ல மனம் படைத்தவர்கள் நீங்கள். அந்த கெட்ட மனம் படைத்தவர்களுக்கோ வாழ்க்கையில் எப்போது என் அனைத்தும் நன்றாக இருப்பது போல் இருக்கும். ஆனால் இல்லை. மற்றவங்களை மதித்து நீ வாழ்கிறாய், ஆனால் அவர்கள் உன்னை மதிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை நினைக்கிறாய், அவர்கள் உன்னை அழிக்க நினைக்கிறார்கள். எப்படிப்பட்ட மனது என்று பார்த்துக்கொள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாது. இதனால் நீ ஒரு முடிவுக்கு உடனடியாக வந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பார்கள். நடத்த முடியாததை நான் நடத்தி காண்பிக்கிறேன். இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. உன் நம்பிக்கையை என்னிடத்தில் வச்சுக்கோ. நீ தப்பு பண்ண மாட்டாய், எனக்கு தெரியும். நீ செய்த சரியை தவறென்று சுட்டி காண்பித்து விட்டால் அவர்கள் பெரிய மனிதராகி விடுவார்களா? இல்லையே. நீ செய்தது சரி, அப்ப சரிதான் என்று நினைச்சுக்கோ. தப்பு என்று சொன்னால் சொன்ன இடத்தில் நின்று சொன்று சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன் மேலே உனக்கு சந்தேகம் வரக்கூடாது. என் மேலே நீ நம்பிக்கை வச்சுக்கிடணும். கண்டிப்பாக உடைந்த உன் மனதை நான் சரிப்படுத்தி விடுவேன். கவலையை போட்டு மனதில் உருட்டி கொள்ளாதே. உனக்கு நான் நிச்சயம் வழிகாட்டுவேன். நாளை விடியல் உனக்கு திருப்பம் கிடைக்கப் போகிறது. அதை எதிர்பார்த்து இப்போது சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு. நாளை விடியலுக்காக காத்திரு. அருமையான விடியல். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.